ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், யூடியூப் ஓப்பன் பண்ணாலே பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டான இட்லி, குண்டு குண்டாக இட்லி எல்லாமே வந்து ரேஷன் அரிசியை யூஸ் பண்ணி எப்படி பண்ணுறதுங்கன்றதுக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். ஆனால் நிறையா பேத்துக்கு பார்த்தீங்கன்னா ரேஷன் அரிசி கிடைக்காது. சிலர் வாங்க மாட்டாங்க, சிலருக்கு வந்து கிடைக்கவும் கிடைக்காது. அப்படி இருக்கிறவங்க வந்துட்டு இட்லி சுடுறதுக்கு வந்து வீட்டில் நம்ம சாதம் வடிக்க யூஸ் பண்ணுற அந்த அரிசியை வச்சுட்டே வந்துட்டு நல்லா சாஃப்டான குண்டு குண்டாக இட்லி வந்து நம்ம சுட முடியும். இது பார்த்திங்கன்னா நான் சாதம் வடிக்கிற அரிசியில் தான் இந்த இட்லியை சுட்டிருக்கேன். அதை இட்லி பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா உப்பி வந்திருக்குன்ட்டு. இப்போ வாங்க இந்த சாதம் வடிக்கிற அரிசியை வச்சுட்டு நம்ம எப்படி இட்லி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எப்போவுமே இட்லிக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த அரிசி அளவுக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கிளாஸ் வச்சுக்கணும். நான் பார்த்திங்கன்னா இந்த ஒரு டீ குடிக்கல அந்த டம்ளரை தான் வந்துட்டு அளவாக வச்சுப்பேன். இதில் நான் செய்யும்போது பார்த்திங்கன்னா எனக்கு 2 நேரத்துக்கு இட்லி ஊற்றலாம். அதாவது நம்ம கடையில் வாங்குகிற பேக்கெட் மாவு இருக்கு இல்லையா, அதில் 2 பேக்கெட் மாவு வாங்கினா எவ்வளோ இட்லி வருமோ அந்த அளவுக்கு எனக்கு இட்லி வரும். ஸோ இப்போ இந்த கிளாஸில் பார்த்திங்கன்னா சாதம் வடிக்கிற அரிசியை வந்துட்டு 2 டம்ளர் வந்துட்டு நான் எடுத்திருக்கேன். நீங்கள் அது எந்த பிராண்டாக இருந்தாலும் சரி நீங்கள் அதை எடுத்துக்கலாம். நான் பார்த்திங்கன்னா 2 டம்ளர் அந்த அரிசியை எடுத்தாச்சு. அடுத்தது இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இட்லி அரிசி நிறைய பிராண்டில் விற்கும். அதில் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னா ஒரு 10 ரூபாய் அதிகமாக போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி நல்ல பிராண்ட் இட்லி அரிசி, அதில் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். அதில் வந்துட்டு நீங்கள் எது நல்லா இருக்கும்னு கேட்டுட்டு ஒரு 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா போனாலும் பரவாயில்லன்னு சொல்லி இட்லி அரிசியை மாதத்துக்கு ஒரு 5 கிலோவோ இல்லை ஒரு 10 கிலோவோன்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அந்த அரிசியை பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் வந்துட்டு அந்த இட்லி அரிசியை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்ல பிராண்டுள்ள ஒரு இட்லி ரைஸ் நம்ம ஆட் பண்ணும்போது இட்லி வந்து நமக்கு ரொம்ப சாஃப்டாக வரும், அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும் இட்லி. அந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் இட்லி ரைஸ் வாங்கிட்டு அதை வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக அதே டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு உளுந்து. உளுந்தும் அதே மாதிரி தாங்க. இட்லிக்கு வந்து உளுந்து ரொம்ப முக்கியம். நல்ல பிராண்டுள்ள உளுந்து போட்டால் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இட்லி நல்லா வரும். ரொம்ப விலை கம்மியாக இருக்கிற மாதிரி லோக்கல் பிராண்ட் அந்த மாதிரி நீங்கள் வந்துட்டு உளுந்து வாங்கினீங்கன்னா கண்டிப்பாக இட்லி சொதப்புறதுக்கான சான்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஸோ உளுந்தும் வந்து நீங்கள் பார்த்து நல்ல குவாலிட்டியான உளுந்தாக வந்து வாங்கி வச்சுக்கோங்க. அது அதே கிளாஸில் வந்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது சாதம் வடிக்கிற அரிசி பார்த்தீங்கன்னா 2 கிளாஸு, இட்லி அரிசி 1 கிளாஸு, அதேமாதிரி உளுந்தும் பார்த்தீங்கன்னா 1 கிளாஸ். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெந்தயம் இந்த ஸ்பூனில் இந்த அளவுக்கு, அதாவது ஒரு 1/4 ஸ்பூன் அளவுன்னு வைங்களேன், அந்த அளவுக்கு வெந்தயத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா ஒரு 4லேருந்து 5 தடவை தண்ணியில் நல்லா கழுவி தேய்ச்சி தேய்ச்சி வந்து கழுவிக்கலாம். அப்போ தான் நமக்கு இட்லி நல்லா வெள்ளையாக வரும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு தேய்ச்சி கழுவிட்டு இந்த தண்ணியில் 4லேருந்து 5 மணி நேரம், ஏன் இப்போ நீங்கள் ஒரு ஆஃபீஸ்க்கு போகிறீங்கன்னா காலையில் ஊற வச்சுட்டு ஈவினிங் வந்து கூட நீங்கள் ஆட்டலாம். எந்த அளவுக்கு ஊற வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அந்த ரைஸ் வந்து நல்லா அரைப்படும். இப்போது நம்ம எந்த கிளாஸில் நம்ம அளவு எடுத்தோமோ அதே கிளாஸில் பார்த்தீங்கன்னா அரை கிளாஸ் அளவுக்கு அவில் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த கிளாஸில் அரை கிளாஸ் அளவுக்கு நான் அவில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ இதை நான் அப்படியே ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் அப்படியே ஊற விட்டுற போகிறேன்.
இப்போ பாருங்கள், அரிசி நல்லா நல்லா ஊறிடுச்சு. அரிசி உளுந்து எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. நான் பார்த்தீங்கன்னா மிக்சியில் தான் மாவாட்டுவேன். ஸோ இப்போ நம்ம இதை மிக்சியில் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கலாம். மிக்சியில் அரைக்கும் போது கண்டிப்பாக எப்பேற்பட்ட மிக்சியாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து சூடேறும். இப்போது மிக்சி ஜாரில் பார்த்தீங்கன்னா இதை ஒரு 2 ரவுண்டாக போட்டுட்டு நான் அரைச்சிக்கிறேன். ஒரேடியாக போட்டு நம்ம வந்து அரைக்கணுன்ட்டு இல்லை. ஸோ நான் வந்து ஒரு 2 தடவை போட்டு இதை அரைச்சிப்பேன். அரைக்கிறதுக்கு முன்னாடி ஐஸ் க்யூப்ஸ் இருந்துச்சுன்னா ஒரு 4லேருந்து 5 ஐஸ் க்யூப், அதுவும் வந்து நம்ம பார்த்து போடணும். ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணிடக்கூடாது. ஏன்னா தண்ணி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா ரைஸ் வந்து ஒழுங்காக அரைப்படாது. நான் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஐஸ் க்யூப் ஆட் பண்ணிவிட்டு கூலிங் வாட்டரை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா திக்காக வந்து நம்ம இதை அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா இந்த மாதிரி பதம் வர வரைக்கும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் மீதி இருக்கிற மாவையும் பாருங்கள் நல்லா அரைச்சிட்டு எடுத்துக்க போகிறேன். கடைசியில் அந்த ஜார் நம்ம மாவாட்டின ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு மிக்சியில் மறுபடியும் ஒரு அடி அடிச்சுட்டு அந்த தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து ரொம்ப சேர்த்திடக்கூடாது. எந்த அளவுக்கு மாவு திக்காக இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம வந்துட்டு காலையில் எடுத்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். தண்ணி ரொம்ப அதிகமாயிட்டால் நமக்கு இட்லி வந்து சரியாக வராது. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் உப்பு சேர்த்திட்டு கையால் நல்லா இந்த மாதிரி கலக்கிக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா நல்லா சீக்கிரமாக புளிக்கும். மற்ற ஊரில் எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் ஊட்டியில் வந்துட்டு நான் ஒரு நைட் 8 மணிக்கு அந்த மாதிரி இதை கலக்கி வச்சேன் அப்படின்னா நெக்ஸ்ட் டே காலையில் ஒரு 10 மணிக்கு ஆனாலுமே பார்த்திங்கன்னா அந்த மாவு பொங்கி வர்றது வந்து எங்களுக்கு டவுட்டு தான். அவ்வளோ சீக்கிரம் அது பொங்கி வராது. கொஞ்சம் வெயில் காலம்னும் போது ஒரு டைம் சீக்கிரமாக பொங்கிரும். மற்ற நேரத்தில் பொங்குறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பாருங்கள், இப்போது காலையில் நான் இட்லி ஊற்ற போகிறேன். ஒரு அளவுக்கு எனக்கு மாவு வந்து பார்த்திங்கன்னா பொங்கியிருக்கு. ரொம்ப பொங்கலை, ஒரு அளவுக்கு தான் பொங்கியிருக்கு. நான் இன்னும் வெயிட் பண்ணேன்னா மத்தியானம் லஞ்ச் டைம் ஆயிரும். ஸோ வந்து நான் இட்லி போட்டுடலான்னு பார்க்குறேன். இந்த அளவுக்கு பொங்குனதுக்கே நமக்கு இட்லி பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக எந்த அளவுக்கு உப்பி வரும்னு. இப்போ பாருங்கள், இட்லி பாத்திரத்தில் நான் மாவை ஊற்றிட்டேன். அது ஊற்றும் போது பாருங்கள் எந்த அளவில் இருக்குன்னு, வெந்ததுக்கப்புறம் அது எப்படி உப்பி வருதுன்னு சொல்லி பாருங்கள். பாருங்கள், நான் தட்டு ஃபுல்லாக மாவை ஊற்றிட்டேன். இப்போ நமக்கு வெந்ததுக்கப்புறம் இது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இட்லி பாருங்கள் நல்லா எந்த அளவுக்கு நல்லா புசு புசுன்னு உப்பி நல்லா சாஃப்டாக, அதுவும் அதோட கலரும் பாருங்கள் நல்லா ஒயிட்டாக ப்ரைட்டான கலரில் எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு. இப்போது இதில் இந்த மாதிரி ஒரு கத்தியோ ஸ்பூனோ விட்டு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். அப்படி இருந்துச்சுன்னா இட்லி வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி துணி போட்டு இட்லி நம்ம வேக வைக்கும்போது மேலாக கொஞ்சம் பச்சை தண்ணியை தெளித்து விட்டோம் அப்படின்னா துணியில் கொஞ்சம் கூட இட்லி ஒட்டாமல் பாருங்கள் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துடும். தேவைப்பட்டால் இந்த மாதிரி பின்னாடி சைடு கூட நீங்கள் கொஞ்சம் பச்சை தண்ணியை தெளிச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எனக்கு இட்லி கொஞ்சம் கூட அந்த துணியில் ஒட்டாமல் நல்லா சூப்பராக பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க, ரொம்பவே சூப்பரான சாஃப்டான இட்லி ரெடி. ஸோ உங்களுக்கு ரேஷன் அரிசி கிடைக்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் வருத்தப்பட வேணாம். கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற அரிசியை வச்சு இந்த மாதிரி இட்லி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். மறக்காம நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.